ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. முப்பத்தி எட்டு. நாரத சாபம் என்ற காரணம். சிவபெருமான் ஸ்ரீராமரின், அதாவது வைகுண்டாதிபதியின் அவதார காரணங்களை பார்வதி வினவியதற்கு பதில் கூறி வருகையில் ஒன்றாவது காரணமாக ஜெய விஜயர்களின் சாப விமோசனத்தை குறிப்பிட்டார். இப்பொழுது நாரத சாபம் பற்றி விவரிக்கிறார். லீலைகளின் கருவூலமான கிருபாலுவான ஹரி அந்த பெண்ணின் சாபத்தை உண்மையாகவே ஏற்றார். அந்த ஜலந்தரன்தான் ராவணன் ஆனான். அவனை போரில் வதம் செய்து ராமன் பரமபதம் அளித்தார். ராமன் மானுட உருவெடுப்பதற்கு இப்படி ஒரு அவதார காரணம் நேர்ந்தது. பரத்வாஜ முனிவரே, கேளும். பிரபுவின் ஒவ்வொரு அவதார கதையையும் கவிகள் பலவிதமாக வர்ணித்திருக்கின்றனர். ஒரு முறை நாரதர் சாபமிட்டார். அதனால் ஒரு கற்ப யுகத்தில் அவருக்காக அவதாரம் நேர்ந்தது. இந்த செய்தி கேட்டதும் பார்வதி மிகவும் கலவரமடைந்தாள். மேலும் கூறினாள், நாரதர் விஷ்ணு பக்தராயிற்றே, ஞானியாயிற்றே, முனிவர் பகவானுக்கு எக்காரணத்திற்காக சாபமிட்டார்? லக்ஷ்மிபதி அவருக்கு என்ன தீங்கு இழைத்தார்? பரமேஸ்வரா, இக்கதையை எனக்கு கூறுங்கள். நாரத முனிவரின் உள்ளத்தில் இப்படி ஒரு மோகம் ஏற்பட்டது ஆச்சரியமாக இருக்கிறது. இதை கேட்ட மகாதேவன் சிரித்து கொண்டே கூறினார், ஒருவரும் ஞானியும் அல்ல, அறிவாளியும் அல்ல. ரகுபதி எவரை எவ்விதம் எப்பொழுது ஆக்குகிறாரோ அவர் அதே கணம் அப்படியே ஆகிறார். யாக்ஞவல்கியர் கூறுகிறார், பரத்வாஜரே, நான் ராமனுடைய குணங்களின் கதையை கூறுகிறேன், கேளுங்கள். துளசிதாசர் கூறுகிறார், தற்பெருமையும் திமிரையும் விலக்கி பிறப்பு இறப்புகளை போக்குகின்ற ரகுநாதனை வழிபடுங்கள். இமயமலையில் ஒரு தூய்மையான பெரிய குகை உண்டு. அதை ஒட்டினாற்போல் கங்கை மிதப்புடன் ஓடுகிறது. அந்த அருமையான பரம பவித்திரமான ஆசிரமத்தை பார்த்ததும் நாரதருக்கு மனதில் உற்சாகம் பெருக்கெடுத்தது. அந்த மலையையும் நதியையும் வனப்பகுதியையும் பார்த்தவுடன் நாரதருக்கு லக்ஷ்மிபதியின் சரணங்களில் பக்தி பெருகியது. அவருக்கு தக்ஷ பிரஜாபதி ஒரு சாபம் அளித்திருந்தார். அதன் காரணமாக ஓரிடத்தில் அவர் நிலைத்து நிற்பதில்லை.
அந்த சாபத்தின் வேகம் கூட பகவானை நினைத்ததும் அவருக்குத் தடைப்பட்டது. மனது இயல்பாகவே நிர்மலமாக இருந்ததால் அவரது மனம் சமாதியில் நிலை பெற்றது. நாரதருடைய இந்த தவ நிலையை பார்த்ததும் தேவராஜன் இந்திரன் பயந்து போனான். அவன் மன்மதனை அழைத்தான். வரவேற்று உபசரித்தான். மேலும் சொன்னான், என் நன்மை பொருட்டு நீ உன் துணைவர்களுடன் நாரதரின் சமாதி நிலையை கலைப்பதற்காக போக வேண்டும். இதைக் கேட்டு மீன்கொடியோன் மனமகிழ்ந்து சென்றான். தேவரிஷி நாரதர் என் பட்டணத்தை ஆள விரும்புகிறார் என்று இந்திரனுடைய மனதில் இப்படி ஒரு பயம் ஏற்பட்டது. உலகில் காம பித்தர்களும் லோபிகளும் இருக்கிறார்களே, அவர்கள் கோணல் பார்வையுள்ள காக்கைகள் போல எல்லோரிடமும் சந்தேகமும் பயமும் கொள்வார்கள். எப்படி முட்டாள் நாய் சிங்கத்தை பார்த்துவிட்டு காய்ந்த எலும்புத் துண்டை எடுத்துக்கொண்டு ஓடுகிறதோ, அந்த நாய் எலும்புத் துண்டை சிங்கம் கவர்ந்துவிடும் என்று பயப்படுகிறதோ, அதுபோல இந்திரனுக்கு நாரதர் தன் அரசை பிடுங்கிக் கொள்வாரோ என்ற கவலையினால் வெட்கம் வரவில்லை. காமதேவன் அந்த ஆசிரமத்தை அடைந்தபோது தன்னுடைய மாயையினால் அங்கு வசந்த ருதுவை, தென்றல் காலத்தை தோற்றுவித்தான். பலவிதமான மரங்களில் பல நிறங்களுடைய பூக்கள் பூத்தன. குயில்கள் கூவின. வண்டுகள் ரீங்காரம் செய்தன. ஆசையை வளர்க்கின்ற குளிர்ந்த நறுமணமுள்ள மெதுவான இனிமையான காற்று வீசியது. ரம்பை முதலிய தேவ ஸ்திரீகள் எல்லாவிதமாகவும் வந்து நடனமாடினார்கள். அவர்கள் பலவிதமான ராக தானங்களை அலையலையாகப் பாடினர். கைகளில் பூ பந்துகளை வைத்துக்கொண்டு பலவிதம் விளையாடினர். இந்த உதவியாளர்களை பார்த்து மன்மதன் மகிழ்ச்சி அடைந்தான். மேலும் சில மாயாஜாலங்களை புரிந்தான். ஆயினும் காமதேவனுடைய கலை ஒன்றும் முனிவரிடம் சாயவில்லை. அப்பாவியான மன்மதன் தனக்காக தனக்கு நாசம் வந்து விடுமோ என்று பயந்து விட்டான். லக்ஷ்மிபதி காப்பாளராக எவருக்கு இருக்கிறாரோ அவருடைய மரியாதையை யார்தான் மீற முடியும்? காமதேவன் தன் துணைவர்களுடன் மிகவும் பயந்து போய் தன் மனதில் தோல்வியை ஒப்புக்கொண்டு பணிவாக பேசிக்கொண்டே முனிவரின் திருவடிகளை அண்டிப் பிடித்து கொண்டான். நாரதர் உள்ளத்தில் கோபம் சிறிதும் எழவில்லை.
அவர் பிரியமான வார்த்தைகள் சொல்லி காமதேவனை சமாதானப்படுத்தினார். அப்பொழுது முனிவரின் திருவடிகளை வணங்கிவிட்டு அவரிடம் அனுமதி பெற்று மன்மதன் தன் துணைவர்களுடன் திரும்பிச் சென்றான். தேவராஜன் அவைக்கு சென்று மன்மதன் முனிவரின் நற்பண்பையும் தன்னுடைய குறும்பையும் முழுமையாக எடுத்துக் கூறினான். அதைக் கேட்டு எல்லோருடைய உள்ளங்களும் வியப்பு எய்தின. முனிவரை கொண்டாடினர். ஹரிக்குத் தலை வணங்கினர். பிறகு நாரதர் சிவபெருமானிடம் சென்றார். நாம் மன்மதனை ஜெயித்துவிட்டோம் என்று மனதில் அகங்காரம் கொண்டார். மன்மதன் சேஷ்டையை சிவபெருமானிடம் கூறினார். மகாதேவர் அவரை தனக்கு மிகவும் பிரியமானவராயிற்றே என்று கருதி அறிவுரை கூறினார். முனிவரே, உம்மை திருப்பி திருப்பி வேண்டிக் கொள்கிறேன். என்னிடம் எவ்விதம் இந்த கதையை கூறினீரோ அதுபோல ஹரியினிடம் ஒருபோதும் சொல்லாதீர். இதை பற்றி பேச்சு வந்தாலும் அப்பொழுதும் இதை மறைத்து வைத்துக் கொள்வீராக. சிவபெருமான் இப்படி ஹிதத்தை உபதேசித்தும் கூட நாரதருக்கு அது நல்லதாகப் படவில்லை. பரத்வாஜரே, வேடிக்கையை கேளுங்கள். ஹரியின் இஷ்டம் பலமுள்ளதல்லவா? ராமன் என்ன செய்ய விரும்புகிறாரோ அது நடைபெறும். மாறாக யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. சிவபெருமானின் சொல்லை நாரதர் ஏற்கவில்லை. அவர் அங்கிருந்து பிரம்மலோகம் சென்றார். பிறகு ஒரு சமயம் கான வித்தையில் நிபுணரான முனிவர் தலைவரான நாரதர் கையில் அழகான வீணையை மீட்டிக்கொண்டு ஹரிகுணங்களை பாடிக்கொண்டே பாற்கடல் சென்றார். அங்கு வேதங்களின் சிகரமான தத்துவமே உருவெடுத்த ஸ்ரீமன் நாராயணன் விளங்குகிறார். லக்ஷ்மிபதி பகவான் எழுந்திருந்து மிகவும் களிப்புடன் அவரை எதிர்கொண்டு அழைத்து நாரதருடன் கூட ஒரே ஆசனத்தில் அமர்ந்தார். சராச்சரங்களுக்கெல்லாம் நாதனான பகவான் சிரித்துக்கொண்டே கூறினார், முனிவரே, நீங்கள் வெகு நாட்களாக தயவு புரியவில்லையே. சிவபெருமான் முன்பே அவரை தடுத்து வைத்து இருந்தபோதிலும் நாரதர் மன்மதனுடைய எல்லா கதையையும் பகவானிடம் சொல்லிவிட்டார். வலிவுமிக்க ரகுபதியின் மாயையை மயக்காத மனிதன் உலகில் யார்தான் பிறந்திருக்கிறார்? முகத்தில் கடுமையுடனும் வாக்கில் இனிமையுடனும் ஸ்ரீ பகவான் பேசினார். முனி அரசே, உம்மை நினைத்தாலே மற்றவருடைய மோகம், காமம், மதம், தற்பெருமை எல்லாம் போய்விடுமே.
முனிவரே, கேளும். எவருடைய உள்ளத்தில் ஞானமும் வைராக்கியமும் இல்லையோ அவருடைய மனதில் மோகம் ஏற்படலாம். நீங்களோ பிரம்மச்சரிய விரதத்தில் மன உறுதி படைத்தவர்கள். அப்பப்பா, உங்களையும் மன்மதன் தாக்க முடியுமா? நாரதர் தற்பெருமையுடன் இதற்கு பதிலளித்தார். பகவானே, எல்லாம் தங்களுடைய கிருபையினால்தான். கருணாநிதியான பகவான் உள்ளத்தில் ஆராய்ந்து பார்த்துவிட்டார். இவருடைய மனதில் பெரிய செருக்கு என்ற மரம் முளைவிட்டிருக்கிறது. உடனே அதை நான் கிள்ளி எறிவேன். நமது அடியாரின் ஹிதம் செய்வதே நமது சபதமல்லவா? முனிவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும். நமக்கும் ஒரு லீலை ஆக வேண்டும். அவசியம் நான் இப்படி ஒரு உபாயம் செய்வேன். அப்பொழுது நாரதர் பகவானுடைய திருவடியில் தலை வணங்கிவிட்டு சென்றார். அவர் உள்ளத்தில் அகங்காரம் அதிகமாகிவிட்டது. லக்ஷ்மிபதி தன் மாயையை விரித்தார். அப்பொழுது உண்டான கொடுமையான விளைவை கேள். ஹரியின் மாயை வழியில் நானூறு மைல் விஸ்தாரமுள்ள ஒரு நகரத்தை படைத்தது. அந்த நகரத்தில் பலவிதமான செழுமைகள் வைகுண்டத்தை காட்டிலும் அதிகமாக அழகாக வளர்ந்தன.